நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து தலைவர்களுடைய பேரை வைக்காம பாரத பிரதமர் திட்டம்னு கொண்டு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் பெரியார் அவர்கள் பேரும் அண்ணா பேரும் கொஞ்சம் குறைஞ்சு முதலமைச்சர் பேர் அப்படின்னு வெளியே வருது. ஏன்னா பிரதமர் அவர்கள் இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், இந்த பர்சனாலிட்டி பேஸ்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து சாமானிய மனிதனை நோக்கி அரசியலை கொண்டு வந்திருக்கின்றார். சாமானிய மனிதன் நோக்கி. தமிழகத்துல கலைஞர் நூலகம்னு பேர் வைக்கிறவங்க மருந்தகத்துக்கு வந்து முதலமைச்சர் மருந்தகம்னு பேர் வச்சிருக்காங்கன்னா அதிலேயே நாம் ஜெயித்து விட்டோம் என்கின்ற அர்த்தம். அன்பை சொந்தங்களே, அருமை சகோதரர், அதையெல்லாம் செய்திருக்கக்கூடிய உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். அதனால் இன்று கடுமையாக நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு பரிசு கைது. ஒரு ஒரு நாளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் ஏதோ ஒரு இடத்துல கைதாகிறான். அந்த கைதை கூட இன்முகத்தோடு ஏத்துக்கிறீங்க, இன்முகத்தோடு. நேற்று ஒருவர்கிட்ட தொலைபேசியில பேசின, சிறையிலிருந்து வந்த பிறகு பேசுவது வாடிக்கை. கூப்பிட்டேன், அண்ணா எப்படி இருக்கீங்க? அண்ணா ஒன்னும் பிரச்சனை இல்லை, 7 நாள் போயிட்டு வந்தேன், போகும் பொழுது ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன், வர்றதுக்கு 7 நாள் ஆகும், வீட்டுக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுத்துட்டேன். அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எதையும் எதிர்பார்க்காம களத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை 2026 இருந்து அகற்ற வேண்டும் என்பதிலே தெள்ள தெளிவார்கள். வேரோடு பிடுங்கி எரியப்பட வேண்டிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், வேரோடு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பட்ட பகல்ல கபட நாடகம் போறார், கபட நாடகம். நாம் ஹிந்தியை திணிக்கிறோமா? இப்பதாங்க 2 நாட்களுக்கு முன்பு காசியிலே தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி முடிவுற்றிருக்கிறது. மூன்றாவது முறையாக, ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, மூன்றாவது முறையாக பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களை அழைத்து சென்று காசியிலே தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி மூன்றாவது முறையாக சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சிங்கப்பூருக்கு போறார் செப்டம்பர் மாசத்துல. திருவள்ளுவர் உலக கலாச்சார அரங்கம் சிங்கப்பூர், ஹூஸ்டன் அமெரிக்காவில் தமிழ் பல்கலைக்கழகம் அங்க இருக்கை, ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருக்கை. அவருடைய சொந்த தொகுதி வாரணாசியில முண்டாசு கவிஞன் சுப்பிரமணிய பாரதியினுடைய இருக்கை வாரணாசியில. பாருங்க எந்த அளவுக்கு தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது ஒரு ஒரு நான்கும் சாட்சி, ஒரு ஒரு நாள் இலக்கணங்க ஐயா. இங்கே நம்முடைய amitshah ஐயா இருக்கிறாங்க. நவம்பர் 12, 2022. ஐயா ஸ்டாலின் நல்லா கேட்டுக்குங்க. amitshah அவர்கள் சென்னையில நவம்பர் 12, 2022 உங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாங்க. மேடையிலே amitshah அவர்கள் என்ன அறிவுரை கொடுத்தாங்க? இந்தியாவில் மருத்துவ கல்வியிலிருந்து தொழில்நுட்ப கல்வி, medical education and technical education, அதை உங்களுடைய சொந்த தாய்மொழியில சொல்லிக் கொடுங்க ஸ்டாலின் அவர்களே. தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில சொல்லிக் கொடுங்க. எந்த அளவுக்கு யோசிக்கிறார் பாருங்க. இவர் 1 2 3 4 5 தாண்டி மெடிக்கல் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க. உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க.
எத்தனையோ தமிழ் மீடியம் ஸ்கூல் படிச்சு முடிச்சுட்டு குழந்தைக மருத்துவ கல்லூரிக்கு வருவாங்க, இன்ஜினியரிங் கல்லூரிக்கு வருவாங்க. நவம்பர் 12, 2022 உங்களுக்கு தமிழ் மொழியில சொல்லிக்கணும். எப்படி amitshah அவர்கள் இந்திய திணிப்பாங்க? இதே amitshah அவர்கள் ஆட்சிக்கு இந்த துறையில அமர்வதற்கு முன்பு மத்திய ஆயுதமேந்திய காவல் படை CAPF இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் CAPF போறாங்க, CRPF, CISF நம்ம பார்க்கிறோம், தமிழர்களை பார்க்கிறோம், பெருமையா இருக்கு. இதற்கு முன்பு இவர் அந்த இருக்கைக்கு வருவதற்கு முன்பு பரீட்சை எதில் இருந்துச்சுங்க? ஆங்கிலத்தில் இருந்தது, ஹிந்தியில் இருந்தது. உள்துறை அமைச்சராக வந்த பிறகு 13 பிராந்திய மொழிகள் தமிழ் உட்பட அந்த பரீட்சை எழுதலாம். 13 மொழிகள் முதன் முதலாக தமிழ்ல பரீட்சை எழுதலாம். இவர்கள் எப்படி இந்திய திணிப்பாங்க? ஹிந்தி திணிக்கப்பட்ட இந்தியாவிலே தாய்மொழியை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் amitshahஜி அவர்கள். அதனால எந்த ஊர்ல உட்கார்ந்து யாருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சார், எந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொந்தமும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்ல. எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஐயா பொய் சொல்றீங்க, என் குழந்தை விருப்பப்பட்டு மோடி ஐயா தமிழுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கிறாங்க. amitshah அவர்கள் நேற்று விமான நிலையத்துக்கு வந்தவுடன் இன்னைக்கு பாருங்க, திருக்குறள் இருக்கக்கூடிய 133 அதிகாரம் பொறிக்கப்பட்ட பொன்னாடை அவர் கொடுக்கிறோம். 247 தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஓவியம் amitshahஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பாரதிய ஜனதா கட்சி தமிழை வளர்க்கும், தமிழோடு இருக்கும் என்பதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து கடைக்கோடி கண்ட தொண்டன் வரை ஒரு ஒருத்தர் உழைச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஆட்சியில தமிழ் கெட்டு விட்டது, தமிழ் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது, ஆங்கில வழி கல்விக்கு எல்லாம் போயிட்டாங்க. முதலமைச்சர் நடத்தக்கூடிய குடும்பத்தினுடைய சொந்த பள்ளி உங்களுக்கு தெரியாதுல்ல, சொந்த பள்ளியில இந்தி திணிக்கிறாங்க. இது தெரிஞ்சவுடன் முதலமைச்சர் எங்க போயிட்டாரு? தொகுதி மறுசீரமைப்பு புதுசா ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்காரு, டீலிமிட்டேஷன். அதை நான் பேச விரும்பல, amitshahஜி அவர்கள் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் முதலமைச்சர் அவர்களை நல்லா கேட்டுக்கு, நீங்கள் தமிழகத்தில் என்னதான் குட்டியக்கரணம் போட்டாலும் 2026 நீங்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி, அனுப்பப்படுவது உறுதி. அது வரைக்கும் நீங்க குட்டியக்காரணம் போடலாம், அது உறுதியாகிவிட்டது. A desperate man tries desperate measures அப்படிமா. ஒரு மனிதன் எந்த ஒரு சூழ்நிலையில எந்த ஒரு வேலையும் இல்லைன்னா எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவான் என்பதற்கு உதாரணமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் இருக்கின்றார். ஆனால் அன்பு சொந்தங்களே, நாம் இன்னும் கடுமையா உழைக்கணும். நீங்க பாருங்க, ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி 27 ஆண்டுகளுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க என்ன சொன்னாங்க? மோடிஜி அவர்கள் ஜெயிக்கணும்னா இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணுமா? All dictators die a terrible death. அது உலகத்தினுடைய நியத்தி, உலகத்தினுடைய ஹிஸ்டரி. ஆட்சியில் இருக்கும் பொழுது கீழே விழுவது அவ்வளவு பெரிய வீழ்ச்சியாக இருக்கும். Arvind Kejriwal is dictator, Mamata Banerjee அவர்கள் டிக்டேட்டர், டிக்டேட்டர்ஷிப் குவாலிட்டி. mkstalin அவர்கள்ட்ட டிக்டேட்டர்ஷிப் குவாலிட்டி. யாராவது ஒரு டிக்டேட்டரை சைக்காலஜி படிச்சீங்கன்னா அந்த ட்ரையட்ஸ் அப்படியே உங்ககிட்ட இருக்கும். 2 மணிக்கு கைது பண்றது, கருத்து சுதந்திரத்தை நறுக்கிறது, பொய் பேசுறது, துணிக்கிறது, நாம பொய் பேசுறோம் நம்ம மேல பொய் சொல்றது.
அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சென்று விட்டார். மம்தா பானர்ஜி அவர்களும் உங்களோடு சேர்ந்து வீட்டுக்கு 2026 போகத்தான் போறாங்க. அன்னைக்கு இந்தியாவிற்கு முழுமையான ஒரு சுதந்திரம் கிடைக்கத்தான் போகுது. அதை அமித்ஷாஜி அவர்கள் நடத்தி காட்டத்தான் போறாங்க. அருமை சொந்தங்களே, உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பதனுடைய கடமை. புதிய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. புதிய தலைவர் இன்னைக்கு புதிய தலைவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. புதிய தலைவர் ரமேஷ் அவர்கள் இருக்கிறாங்க, பழைய தலைவர்கள் நாம் இருக்கிறோம். நம்மிடம் புதிய தலைவர் பழைய தலைவர் என்கின்ற வார்த்தை இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற வார்த்தைக்கு மேல எல்லாம் அலங்காரம் தாங்க, அதுக்கு மேல எல்லாம் அலங்காரம் தான். அதனால் ஒற்றுமையாக எல்லோரும் இருந்து பணி செய்ய வேண்டிய நேரம் 2025. கண் முன்னால் வெற்றி தெரியுதுங்க. மோடி அவர்கள் வந்த பிறகு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி NDA ஆட்சிக்கு வரும் 2026 என்கிற நம்பிக்கை இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.